Hello friends, welcome to RKC Family and Vlogs. இன்றைக்கி சோம்பேறி சிக்கன் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு 3 பல்லாரி 2 தக்காளி கட் பண்ணி சிக்கனில் மிக்ஸ் பண்ணிடுங்க. தனியாத்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், பெருஞ்சீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு எல்லாமே போட்டு அதிலே நல்லா மிக்ஸ் பண்ணி கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா நல்லா பசைஞ்சு ஊற வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஊறிச்சு. அப்புறமா இருப்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு நாங்கள் ஊற வச்ச சிக்கன் எடுத்து நல்லா அதில் போட்டு கிளறினோங்க. நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக விட்டோம். நல்லா நீர் விட்டு வந்தது. மறுபடியும் நல்லா கிளறி வேக வச்சு எடுத்தோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்ய போகுது இப்போது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் செஞ்ச சோம்பேறி சிக்கன் எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. கடைசி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் செய்கிறோம் சோம்பேறி சிக்கன். எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Please like and share, subscribe.